வணக்கம். திமுகவின் முக்கியமான நிர்வாகிகளை ராஜினாமா செய்ய வேண்டும் என்று தற்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறார். இதனால் திமுகவில் பதற்றம் நிலவி வருகிறது. குறிப்பாக வயது முதிர்ந்த நிர்வாகிகளை திடீரென்று ராஜினாமா செய்வதற்கு என்ன காரணம்? உதயநிதி ஸ்டாலின் அவர்களது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன? துணை முதல்வராக பொறுப்பேற்க உள்ள உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்ற முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார். மூத்த நிர்வாகிகளையும் மூத்த அமைச்சர்களையும் தன்னால் கட்டுப்படுத்த முடியாது. ஆகையால் சிறு சிறு நிர்வாகிகளையும் மாவட்ட செயலாளர்களையும் நீக்கிவிட்டு அந்த இடத்தில் புதிய மாவட்ட செயலாளர்களையும் நிர்வாகிகளையும் அமர்த்திவிட்டால் வருங்காலத்தில் நமக்கு ஆதரவாகவும் தனக்கு பயப்படக்கூடிய நிர்வாகிகளாகத்தான் இருப்பார்கள் என்பதை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நன்றாக புரிந்து கொண்டு விட்டார். தலைமையில் இருந்து நீக்காமல் கீழிருந்து நீக்குவதால் இதனால் அடிமட்ட தொண்டர்கள் மிகவும் பாதிப்பு அடைவார்கள். அதாவது வாரிசு அரசியலை கீழிருந்தே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மீண்டும் தொடக்கத்திலிருந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை செய்வது மிக மிக மோசமானது. குறிப்பாக ஒரு வயது முதிர்ந்த மாவட்ட செயலாளர் இருந்தால் அவரது மகனுக்கோ அல்லது பேரனுக்கோ தான் அந்த பதவி செல்லும்படியான உத்தரவை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறப்பித்திருக்கிறார். இதனால் திமுகவில் அடிமட்ட வேலை செய்து நிர்வாக பொறுப்புகளுக்கு ஆசைப்படக்கூடிய எந்த ஒரு நிர்வாகிகளுக்கும் இதுவரை உயர் பதவி கொடுக்கப்படவில்லை. இனியும் அது கொடுக்கப்பட மாட்டாது என்பதற்கேற்பதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தற்பொழுது வெளியிட்டுள்ள அறிவிப்பை பார்க்கும் பொழுது தெரிகிறது. மேலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திமுகவை முழுமையாக கட்டுப்படுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கு முக்கிய காரணம், இந்த ஆண்டு இறுதிக்குள் துணை முதல்வராக பொறுப்பேற்று விட்டால் அடுத்த ஆண்டு நிச்சயமாக, அதாவது ஐந்து ஆண்டு முடிந்ததற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்காமல் இருப்பதற்காகத்தான் தற்பொழுதான வேலைகளை மும்முரமாக இறங்கி செய்து வருவதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களது திட்டம் எல்லாமே முதல்வர் பதவிற்குத்தான். அந்த பதவிற்கு யாரும் ஆசைப்படக்கூடாது. குறிப்பாக துரைமுருகனில் இருந்து கே என் நேரு இவர்கள் அனைவரும் திமுகவின் மூத்த அமைச்சர்கள். அடுத்து துணை முதல்வராக துரைமுருகன் அவர்கள்தான் வர வேண்டும் என்று சில முக்கியமான எம்எல்ஏக்களும் ஆதரவு தெரிவித்தனர். அதனை தவிடுபொடியாக்கும் விதமாகவும் அவர்களது முகத்தில் கரிபூசும் விதமாகவும் தான் சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு அமைச்சரவை மாற்றம் நிகழும், அதில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக பொறுப்பேற்பார் என்ற செய்தி வெளியான உடனே திமுக அதிர்ச்சியடைந்து விட்டது. இத்தகைய செயல்பாடுகள் செய்கின்ற உதயநிதி திட்டம் சரியா என்பதை கமெண்டில் கூறுங்கள்.